தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப அருமையான பலன்கள் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கவனம் அனைத்து விஷயத்துலையுமே இருக்கணும். நீங்களாக போய் அக்ரஸிவாக எதையும் வந்து முடிவெடுக்காதீங்க. காலப்போக்கில் அதுவாக நடந்தால் நடக்கட்டும். இல்லை நம்ம நார்மலாக ஒரு தொழில் செய்கிறோமா, எனக்கு மாதம் வந்து ஒரு வருமானம் வருதுன்னா அப்படியே கலந்து வந்துடுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல தான் கிரக கூட்டணிகள் இருக்குது. சூரியன்லேருந்து நம்மளுக்கு செவ்வாயிலேருந்து நம்மளுக்கு புதன்லேருந்து சுக்கிரன்லேருந்து. அதனால் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகன பயணங்கள், இரவு நேர பயணங்கள், வாக்கில் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனம் வேணும். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் இன்னும் அதிக கவனம் வேணும். மாத பிற்பகுதியில் உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், நல்ல ஒரு ப்ரொமோஷனு, அது தனியார் துறையாக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறுவது. நல்ல குழந்தை பாக்கியம், சுப பேச்சுவார்த்தைகள் வந்து பேசி முடிப்பது, வெளியூர் பிரயாணங்கள், பிரயாணங்களால் உங்களுக்கு வந்து ஒரு லாபம். நல்ல நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கக்கூடிய தனுசுக்கு பிரச்சனை இல்லை. எப்போ சாப்பாடு தூக்கத்தில் பிரச்சனை வருதோ அப்பயே உடல் ஆரோக்கியத்தில் வந்து கையை வச்சிடும். இந்த காலகட்டம் தேவையில்லாத சிந்தனைகளை, தேவையில்லாத மனக்குழப்பத்தை கைவிட்டு சிந்தனை தெளிவோடு பயணிக்கக்கூடிய தனுசு அம்சமான பலன்களை அட்டகாசமாய் பெற்றுக்கொள்ளும்.